இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சீமானின் உருட்டுகள். இன்றைக்கி தமிழ் தேசியம்ங்கிற ஒரு கட்சை வந்து வச்சு நிறுவிக்கிட்டு அவன் விடுற இதுக்கு வந்து ரொம்ப இதே இல்லாமல் போகுது அவன் பண்ணுற வேலை. இன்னும் தமிழ் சமூகத்தையே இவன் தான் நிறுவனது மாரி அப்படியே பேசிக்கிட்டு இருப்பான் சீமான். இவன் யாரை வந்து பாண்ட செருக்கினானோ, யாரை வந்து லோகமாதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு யாரை வந்து திட்டினானோ, அந்த தாய் உமையவளால் நிறுவப்பட்டது தான் இந்த தமிழ் சமூகம். அந்த தாய் உமையவளால் நிறுவப்பட்டது இந்த தமிழ் சமூகம். புரிஞ்சுச்சா? இது சீமானும் சீமானோட அம்மா சீமானோட அப்பனா வந்து நிறுவலை. அன்னைக்கு அந்த திட்டு திட்டி போட்டு இப்போ என்ன தமிழன், தமிழ் சமூகம், தமிழ் தேசியம்னு வர. ஏன் அப்போ எங்கே அறிவு பீத்திங்க போச்சே? பெரியார் கட்சியில் தானே இருந்த, இருந்துக்கிட்டு அந்த திட்டு திட்டு இல்லை. ஆ சிவனை திட்டிருக்க, உமையவளை திட்டிருக்க, இப்படி திட்டி புட்டு இப்போ என்ன தமிழ் சமூகம்ன்ட்டு புதுசாக வர? ம் நீ தமிழனா? நீ தமிழனா? முதல்ல கேட்டால் தமிழ் தேசியம்மா. இந்த அறியாமையில் உள்ள மக்கள் இருக்கிற மூலம் தான் உங்களுடைய ஆட்டம் வந்து செல்லுபடியாகும். dravidam இந்த லொட்டு லொசுக்குங்கிறதெல்லாம் மக்கள் வந்து எப்போ படித்து தெளிய ஆரம்பிக்கிறாங்களோ, அவங்க அவங்களுடைய வாழ்வியலை என்னைக்கு தேட ஆரம்பிக்கிறாங்களோ, அப்போ உங்களை மாரி ஈன நாய் கூட்டம் அரசியல்லாம் அழிஞ்சு போகும். புரிஞ்சுச்சா? அரசியலாக பண்ணுறீங்க நீங்கள் அரசியல். ஒம்பத்தி ரெண்டு கட்சியை வச்சுக்கிட்டு நம்ம கட்சியை கட்டிட்டு தெலுங்கன் வரான், கர்நாடகாரன் வரான், மலையாளம் வரான். இது என்ன நாயை திறந்து வீட்டுக்குள்ளே நாய் வந்துட்டு போகிற மாதிரி எல்லாமே வருது? ஆ ஏன் உன் மாநிலம் எங்காச்சு? உன் மாநிலத்தில் போய் சமூக நீதி பேச வேண்டியதானே? அவன் அவன் மாநிலத்தில் போய் சமூக நீதி பேச வேண்டியதானே? சமூக நீதி பேசுகிறவங்களாம் நேரம் இங்கே வந்துடுறத. உன் மாநில மாநில ரீதியாக பிரிச்சுல, அப்புறம் என்ன அந்த மாநிலத்தை விட்டுட்டு அப்புறம் எதுக்கு இங்கே வர? கொடுத்த மாநிலம் என்னாச்சு? ஏன் அதை வ வளமைப்படுத்த முடியல உங்களால்? வளமையாக வச்சுக்க வேண்டியதானே? எவனாவது வளமையாக வச்சிருப்பான், அவனை சுரண்டி திங்கிறதுக்காண்டி அங்கேருந்து வரீங்களே. ஏ அந்த கொல்ட்டி பயலோ திருட்டு பயலோங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். எல்லாத்துலேயும் போய் குடி கலந்துக்கிட்டு பெரிய புடுங்கி மாதிரி dravidam திராவிடன்ட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறது, போட்டு மக்களை போட்டுக்கிட்டு. இந்த திராவிடத்தை ஒழிக்கும் காலம் வந்து வந்துருச்சு. அதை ஒழிச்சிட்டு தமிழ் உயிர்மைங்கிறது அம்மையப்பன் ஈன்றதாயும் அப்பனும் இயங்குகின்ற நாதமா அப்படிங்கிறது அந்த அறஞ்சார்ந்த விஷயங்களை வச்சுட்டு இவங்க எல்லாம் ஒரு தெரியாமல் காலி பண்ணி விட்டுட்டு போயிடணும். ஆட்சி செய்கிறேன் ஆட்சி செய்கிறேன்னு மிஷினரியை தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு தெரிஞ்ச நாடு அழிஞ்சதாக தான் வரலாறே ஒழிய எதுவுமே இதானதாக வரலாறு வந்து கிடையாது. வளமை பெற்றதாக வரலாறு கிடையாது. மிஷினரியை தலையில் தூக்கிட்டு வச்சிருந்த நாடு எல்லாமே அழிஞ்சதாக தான் வரலாறு இருக்கும். தமிழனோட வாழ்வியல் வந்து வேறு.